வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு ஒன்றோடு சந்திக்கிறேன். ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை அடுத்து இப்பொழுது இரண்டு நாடுகளும் கடுமையான யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இரு தரப்பு தாக்குதல்களும் உக்கிரமாகிக் கொண்டே செல்கின்றன. இதன் காரணமாக எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படலாம், எரிபொருள் தட்டுப்பாடு உலகமெங்கும் ஏற்படலாம் என்ற அச்சம் நிலவிக் கொண்டிருக்கிறது. அது உண்மை. ஆனால் இப்போதைக்கு எந்த இடத்திலும் எரிபொருள் தட்டுப்பாடு கிடையாது. அதுபோல எண்ணெய் விலை, கச்சா எண்ணெயின் விலை உயர்ந்து கொண்டிருந்தாலும் கூட இலங்கைக்கோ ஏனைய நாடுகளுக்கோ இதுவரை அப்படியான விலையேற்றம் தொடர்பான எச்சரிக்கையோ இல்லாவிட்டால் விலையேற்றம் தொடர்பான அச்சமோ வெளிப்படுத்தப்படவில்லை என்பது தெளிவு. நீண்ட காலத்தில் இது ஏற்படலாம், தட்டுப்பாடு ஏற்படலாம், விலையேற்றம் ஏற்படலாம் என்பது உண்மை. ஆனால் பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று சர்வதேச ரீதியில் ஏற்பட்டாலோ இல்லாவிட்டால் இலங்கையிலே எங்கேயாவது இந்த பொருளாதார பின்னடைவு ஒன்று ஏற்படுகிறது என்று வந்தாலோ உடனடியாக யாழ்ப்பாணத்தில் தான் எரிபொருளுக்காக மிக பெருமளவு கூட்டம் ஒன்று திரளும், வரிசைகளிலே பல பேர் நிற்பார்கள் என்பது காலாகாலமாக நாங்கள் பார்த்து வந்த விடயம். இந்த யாழ்ப்பாண எரிபொருள் வரிசைகள் என்பது அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் வேடிக்கையாக சித்தரிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அது நியாயமான காரணங்களுக்காக அந்த வரிசைகள் நின்றாலும் கூட தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்துகின்றார்கள், செயற்கை தட்டுப்பாடு ஒன்றை கொண்டு வர இவர்களே முனைகின்றார்கள் என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்கிறோம். இன்று திடீரென்று யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களில் எரிபொருளுக்கான நீண்ட வரிசைகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தின் காரணமாக எரிபொருள் தட்டுப்பாடு இலங்கையில் நிலவக்கூடும் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களிலும் இப்படியான வரிசைகள் திடீரென்று உருவாகி இருந்தன. பல பேர் தங்களுடைய இருசக்கர வாகனங்கள், அதுபோல முச்சக்கர வண்டிகள், இதுபோல கேன்களில் இந்த எரிபொருளை எடுத்துக்கொண்டு செல்வதற்கும் பல பேர் முண்டி எடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது வந்து காலை வேளையிலிருந்து பிற்பகல் வேளையில் அதிகரித்து மாலை வேளை வரை பல இடங்களில் தொடர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அவசரமாக மூடப்பட்டன. எரிபொருள் இங்கே இல்லை என்று பதாகைகள் தொங்கவிடப்பட்டு, பலகைகள், அறிவித்தல் பலகைகள் தொங்கவிடப்பட்டு அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மூடப்பட்டுகின்றன. குறிப்பாக இந்த எரிபொருள் நெருக்கடி ஏற்படுத்தும் விதமாக ஒரு சிலர் செயற்பட்டுகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருந்தது. நகரத்தின் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மூடப்பட்டதன் காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு பதட்டமும் தொற்றியிருந்தது. திறந்திருந்த ஒரு சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருள் இல்லை என்று சொல்லி அறிவித்தல்கள் காணப்படுவதாக மக்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் எரிபொருள் தாராளமாக வடக்கு மாகாணத்தில் இருக்கிறது. யாழ் குடநாட்டில் எரிபொருளுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லை. குறிப்பாக புதிதாக திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் நிரப்பு சேமிப்பு நிலையத்திலும் கூட எரிபொருள் தாராளமாக இருக்கிறது என்று வட பிராந்திய வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளரும் தெரிவித்திருக்கிறார். இதே போல மக்களுக்கு செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்த முனைபவர்கள் குறித்து எச்சரிக்கையை விடுத்து, இதே போல மக்கள் தேவையில்லாமல் இதற்கான பதற்றம் அடைய வேண்டிய தேவையில்லை, எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும் என்று வரிசையிலே நிற்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனும் ஒரு முக்கியமான அறிவித்தலை கொடுத்திருக்கிறார்.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து இருபத்தி மூன்று கொள்கலங்களிலே ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் வீதம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதே போல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இப்படியான வரிசைகள் உருவானால் அந்த பதற்றத்திலேயே உடனடியாக கொழும்பிலும் கொழும்பிலும் வாழ்கின்ற எம் மக்கள் அவசர அவசரமாக வரிசைகளை ஏற்படுத்துவது வழக்கம். குறிப்பாக வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டிய, கொட்டாஞ்சேனை போன்ற இடங்களில் இந்த திடீர் வரிசைகள் உருவாவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைய நாளில் அப்படி எதுவும் ஏற்படவில்லை என்பது ஓரளவு ஆறுதலான விடயம். மீண்டும் ஒரு அழுத்தமான இந்த தகவலை நண்பர்களுக்கு, குறிப்பாக இதை பார்த்துக் கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்திலும் வடமாகாணத்திலும் உள்ள நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவல். அதுபோல இந்த காணொலிகள், புகைப்படங்களை பார்த்தவுடன் இன்னும் வரிசைகள் பல இடங்களில் உருவாகக்கூடும். எனவே மிக தெளிவாக சொல்லப்படுகிறது, தாராளமாக எரிபொருள் வடக்கு மாகாணத்திலும் யாழ்ப்பாணத்திலும் இருக்கிறது. வரிசைகளை உருவாக்க வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல செயற்கை தட்டுப்பாட்டை யாராவது உருவாக்கி எரிபொருளை பதுக்க முனைந்தால் அது நிச்சயமாக பெரிய ஒரு குற்றமாக இருக்கும். அதுவும் இந்த காலகட்டம் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். நாங்கள் ஏற்கனவே எரிபொருளுக்காக வரிசைகளிலே நின்று இப்பொழுது நாடு மீண்டு கொண்டிருக்கும் ஒரு தருவாயிலே இப்படியான விடயங்களை யாரும் செய்ய வேண்டாம், அது தவறு என்பதை இங்கே சுட்டிக்காட்டுவதற்காகவே இந்த விசேட செய்தி காணொலியை கொண்டு வந்திருந்தேன்.